மே மாதம் ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என்னுடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் ஆட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை எத்துவேன். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும். என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும். திருப்பாடல் அறுபத்தி மூன்று ஒன்று முதல் ஐந்து முடியுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, வறண்ட தரிசு நிலம் அப்பா, வறண்ட தரிசு நிலம் நீருக்காக ஏங்குவது போல எங்கள் உடலும் உள்ளமும் ஆன்மாவும் உமக்காக ஏங்குகிறது என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து அறிக்கையிட்டு இந்த மாதத்தின் முதல் நாள் அன்று தாய் திருச்சபையோடு இணைந்து கொண்டு அப்பா நாங்கள் உம்மை பாடி புகழ்ந்து துதித்து ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உமக்கு நன்றி சொல்ல, உம்மை ஆராதிக்க, உமக்கு துதிபாட எங்கள் யாவரையும் ஒன்று கூட்டியிருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற வெக விதத்தை நாங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை நீர் ஆசீர்வதிக்கின்றீர். ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்கள் சார்பாக இருந்து செயலாற்றுகிற தெய்வமாக இருக்கிறீர். எங்களுக்கு முன்பதாக சென்று வழிகளை விசாலமாக்குகிற தெய்வமாக இருக்கிறீர். எங்களுக்கு பின்பதாக வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் இருந்து எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் அப்பா எங்களோடு கூட உடன் பயணிக்கின்ற இம்மானுவேலாய் உலகம் முடியும் மட்டும் நான் என்னாலும் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின அந்த வாக்குத்தத்தத்திற்கு ஏற்ப எங்களோடு உடன் பயணிக்கிற தெய்வமாய் நீர் ஒருவரே இருக்கிறீர். நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை துதிபாடி நாங்கள் மகிழ்கிறோம். உமக்கே துதியையும் கனத்தையும் ஆராதனையும் நாங்கள் செலுத்துகிறோம் ஐயா. உம்மை போல எங்களை நேசிப்பதற்கு, உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்காக போர் புரிவதற்கு, போராடுவதற்கு வேறு ஒருவரும் இல்லை ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் அப்பா. இன்றைய நாளிலும் எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து அப்பா, உழைப்பாளர் தினத்தை கொண்டாடுகின்ற இந்த நாளில் அப்பா புனித சூசையப்பருடைய திருவிழாவை உழைப்பாளர்களுக்கு அப்பா தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பாளராயிருக்கின்ற தூய யோசேப்போடு இணைந்து நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, நீர் கொடுத்த தோ உம்முடைய வளர்ப்பு தந்தையான யோசேப்புவுக்காக நாங்கள் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த தூய யோசேப்பு அளவுக்கு அன்னை மரியாவையும் உம்மையும் யாரும் அன்பு செய்திருக்க முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆமாண்டவரே, யோசேப்பு அன்னை மரியாவையும் உம்மையும் மிகவும் அன்பு செய்தார். அதே அளவுக்கு அவர் தம்மோடு இருந்த வறியவர்களையும் ஏழைகளையும் அன்பு செய்தார். அதனாலதான் அவர் நேர்மையாளர் என அழைக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். யோசேப்பின் அன்பு மேம்போக்காக இல்லை, மாறாக அது ஆழமானதாக இருந்தது. இன்னும் சொல்ல போனால் அது செயலில் வெளிப்பட்டது. அவரது அன்பு செயலில் வெளிப்பட்டது என்பதை தன்னுடைய குடும்பத்திற்காக உழைத்ததன் மூலம் தெரிந்து கொள்கிறோம். தன்னுடைய குடும்பத்தோடு எகிப்தில் இருந்த பொழுதும் நாசரத்தில் இருந்த பொழுதும் அயராது உழைத்து அவர்களின் தேவையை பூர்த்தி செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். தான் செய்வது சாதாரண தச்சு தொழில்தானே என எண்ணாமல் அதை மிகவும் உயர்வாக மதித்து அதன் மூலம் குடும்பத்தை பேணி பராமரித்ததை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இன்று எங்களில் ஒரு சிலர் இருக்கின்ற வேலையில் சாமி கும்பிட எங்க நேரம் இருக்கிறது என்று ஆதங்கப்படுகிறோம். குடும்பத்திற்காக உழைப்பதும் வேலை பார்ப்பதுதான் தேவை என்று நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம். அதற்காக படைத்தவரை நாங்கள் மறந்து விட்டிருக்கிறோம். ஆனால் தூய யோசேப்பு வழியாக தன்னுடைய குடும்பத்திற்காக உழைக்கிற அதே நேரத்தில் தன்னுடைய இருதயத்தை மேலே எழுப்பவும் நாங்கள் ஒரு நாளும் மறவக்கூடாது என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதத்துல வந்து உம்முடைய குரலை கேட்டு அதன்படி நாங்கள் வாழ, அதன்படி நாங்கள் வாழ்ந்தால்தான் எங்களுடைய வாழ்வில் வெற்றி நிச்சயம், எங்கள் தொழிலில் வெற்றி நிச்சயம், எங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்ற உண்மையும் கூட எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமையா, யோவான் நற்செய்தி பதினைந்து ஐந்தில் நாங்கள் வாசிக்கிறது போல உம்மை விட்டு எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். தூய யோசேப்பு இதை நன்கு அறிந்திருந்தார். அதனால் தான் அவர் தன்னுடைய அலுவல்களில் நடுவிலும் ஒவ்வொரு நாளும் அப்பா பிதாவோடு இணைந்திருந்தார். அப்படியாக தோ இறை திட்டத்தை அறிந்து இறை திருவுளத்தின்படி செயல்பட்டார். அன்னை மரியாவையும் தோ இயேசு கிறிஸ்துவாகிய உலகத்தின் மீட்பராகிய இரட்சகராகிய உம்மையும் இறை திருவுளத்தின்படி நடப்பித்தார். தெய்வ பயத்தோடு வளர்த்தார். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்படியாக நாங்களும் வாழ ஆசைப்படுகிறோம். என்ற முதல் வாசகத்திலும் கூட நீர் படைத்த எதையும் எவரையும் தீட்டாக கருதக்கூடாது என்று சொல்லி பேதுருவுக்கு உணர்த்தப்படுகிறது. ஆமாண்டவரே, இதோ அதை அவர் விருத்த சேதனம் செய்து கொண்டவர்களிடம் விளக்கி கூறுகின்றார். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு மனிதர்களாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து எல்லாவற்றிலும் உம்முடைய இருப்பை உணர்ந்து உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த செய்யும் ஒவ்வொரு காரியங்களிலும் உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீராக. நாங்கள் செய்கின்ற தொழிலையும் தொழிலாளர்களையும் எங்களோடு உடன் பயணிக்கின்ற மற்ற சகோதர சகோதரிகளையும் இழிவாக கருதாமல் யோசேப்பை எங்களுடைய முன்மாதிரியாக கொண்டு ஒரு குடும்ப தலைவராகிய அப்பா இந்த நாசரேத்து குடும்பத்தினுடைய தலைவராகிய யோசேப்பு எப்படியாக தாழ்ச்சியோடு நேர்மையோடு கனிவோடு கண்ணியத்தோடு கட்டுப்பாட்டோடு தன்னுடைய குடும்பத்தை கட்டி எழுப்பினாரோ, இறை திருவுளத்தை நிறைவேற்றினாரோ, அப்படியாக நாங்களும் எங்களுடைய குடும்ப தலைவர்களும் எங்களுடைய குடும்பங்களும் ஒவ்வொரு நாளும் இறை திருவுளத்தை நிறைவேற்றுகிற குடும்பங்களாக, உம்மில் கட்டி எழுப்பப்படுகிற இறை வார்த்தையில் கட்டி எழுப்பப்படுகிற குடும்பங்களாக வாழ, உண்மையுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்ந்து பரலோகத்தை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள இதோ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா புனித யோசேப்புனுடைய வல்லமையுள்ள பாதுகாப்புக்கு அவருடைய பரிந்துரைக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் உழைப்பை நாங்கள் உயர்வாய் மதிக்க, உழைப்பின் மூலம் உன்னதராகிய உம்முடைய மீட்பு பணியில் பங்கேற்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக மகிமை ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் எல்லா கட்டுகளையும் முறியடிப்பீராக. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், நெருக்கடிகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், இருள் நிறைந்த சூழ்நிலைகள், அப்பா வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகள் எல்லாவற்றையும் நீர் திறந்து விடுவீராக. உம்முடைய மகிமையின் மேகம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்பி, உம்முடைய தெய்வீக அன்புனால நிரப்பி அப்பா வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக வாழ, இறை திருவுளத்தை நிறைவேற்றுகிறவர்களாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் விண்ணகத்தை நோக்கி எங்களுடைய கண்களை பதிய வைத்து தூய யோசேப்போடும் தாய் கன்னிமரியாளோடும் எங்களுக்கு முன்பதாக ஒரு நல்ல கிறிஸ்துவ ஓட்டத்தை ஓடி முடித்திருக்கிற புனிதர்கள், காவல் சமரஸ்கள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவருடைய பரிந்துரையாலும் யாவருடைய உடனிருப்பாலும் அப்பா நாங்கள் ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை ஓடி முடிக்க தேவையான பரலோக வல்லமை எங்களுக்கு தரும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும், குறிப்பாக ஒவ்வொரு குடும்ப தலைவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். பல்வேறு நிலைகளிலிருந்து தன்னுடைய உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிற சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக, நாட்டின் வளர்ச்சிக்காக, குடும்ப வளர்ச்சிக்காக அப்பா எல்லா நிலைகளிலும் தொழிலாளராக, உழைப்பாளராக தன்னுடைய உழைப்பினை நல்கி திருச்சபையை, தாய் திருச்சபையை, இந்த உலகத்தை, சமுதாயத்தை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிற ஒவ்வொரு தொழிலாளர்களையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எவ்வளவு இழிவான தொழில் என்றாலும் தன்னுடைய தொழிலில நேர்மையோடும் கடமை உணர்வோடும் கண்ணியத்தோடும் பொறுப்புணர்வோடும் இருந்து அப்பா அந்த தொழிலையே அந்த தொழிலிலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த அநேகருக்கு சாட்சிகளாக வாழ ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக மகிமை ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான கவலையின் ஆவிகள், துக்கத்தின் ஆவிகள், துயரத்தின் ஆவிகள், வேதனையின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள், சோம்பேறித்தனத்தின் ஆவிகள், அசதியின் ஆவிகளை வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டு புதிய உற்சாகத்தின் ஆவினால், அன்பின் ஆவினால், அமைதியின் ஆவினால் நம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பும்படிக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா தாய் கன்னி மரியாளுடைய மாதத்தை, மே வணக்க மாதத்தை தொடங்கி இருக்கிற நாங்கள் இந்த மாதம் முழுவதும் தாய் கன்னி மரியாளோடு விசேஷித்த முறையில் நாங்கள் பங்கு நாங்கள் நடக்க அன்னை மரியாளில் நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளும் குடும்பமாய் ஜெபமாலை செய்து அன்னையின் அருள் ஆசீர்வாதங்களை பூரணமாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள அன்னை மரியாளுடைய உடனிருப்பிலும் அன்னை மரியாளுடைய பரிந்துரையிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பாய் வாழ அன்னை மரியாளை போல இறை திருவுளத்தை நிறைவேற்ற நீர் எங்களுக்கு சொல்லித் தருவீராக. ஜெபிக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல ஜெபமாலை சொல்ல முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், குடும்பமாய் அமர்ந்து இறை சமாதானத்துக்குள்ள நுழைய முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், ஜெபிக்க முடியாமல் ஜெப ஆவி இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் அன்னை மரியாளுடைய மாசற்ற இருதயத்துக்குள்ள நீல நிற அங்கிக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் அன்னையுடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், பிரசன்னம் உண்டாகட்டும், பரிந்துரை இருக்கட்டும். அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும். இரவு உறங்கப் போவதற்கு முன்பதாக பல்வேறு கவலைகளோடு, கலக்கங்களோடு, துன்பங்களோடு, துயரங்களோடு அப்பா அடுத்த நாளின் தேவைகளை எப்படி சந்திப்பது, விடிந்தால் போராட்டங்களுக்கு எப்படி தீர்வு காண்பது என்று சொல்லி பல்வேறு கவலைகளோடு கண்ணீரோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இருதயத்தில் இருக்கிற எல்லா துக்கத்தின் ஆவிகளை வேறறுத்து போடுவீராக, பயத்தின் ஆவிகளை வேறறுத்து போடுவீராக, நம்பிக்கையின்மையின் ஆவிகளை வேறறுத்து போடுவீராக. உம்முடைய சமாதானமும் உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் நல்ல மரணத்தை பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய பிரசன்னத்தினால உம்முடைய மகிமையினால நீர் நிரப்புவீராக. படி அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் யாவரும் மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்றவர்களாக தொடர்ந்து நாங்கள் இந்த மாதம் முழுவதும் உம்மோடும் தாய் கன்னிமரியாளோடும் பயணிக்க பரலோக பூலோக ஆசீர்வாதங்களை எங்களை நிரப்ப வேண்டும் என்று எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதியையும் எல்லா கனத்தையும் எல்லா மகிமையும் இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வாழ் ஜெப இச்செப நேரத்தில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.